இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. அக்காலத்தில் இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்கிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவக்காலத்தினுடைய 5ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும். மனிதன் பலவீனம் உள்ளவன். இறை வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் கூட ஒரு நாளில் 7 முறை தவறு செய்கிறான் என்று. இன்னுமாக புதிய ஏற்பாட்டிலே மிக முக்கியமான நபர்களில் ஒருவரான பவுலடியார், கமாலியலின் காலடியில் கற்று தேர்ந்தவர் சொல்லுகிறார், நான் எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதையே மீண்டும் மீண்டுமாய் செய்கிறேன். மனித பலவீனம்.
மனித பலவீனத்தில் நாம் பாவிகளாய் விடுகிறோம். ஆனால் நாம் மனமாற வேண்டும். இதோ அந்த தவக்காலத்தில் மனமாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்று தான் நாம் தவக்காலத்தை தொடங்கினோம். நாம் மனமாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார், காத்திருக்கிறார். ஊதாரி மைந்தன் உவமையிலே அந்த மகன் மனமாற்றத்தோடு அறிவு தெளிவோடு தந்தையை தேடி வருகிற பொழுது அவர் அரவணைத்து ஏற்றுக்கொண்டார், அதை கொண்டாடினார் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். நாமும் நம்முடைய தவறுகளிலிருந்து சக்கேயுவை போல, தாவீதை போல, பேதுருவை போல மனமாறி ஆண்டவரை தேடி வருகிற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்மை கொண்டாடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே வேளையிலே உங்களுள் பாவமில்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும் என்று சொன்னார். எல்லோரும் பாவிகளாய் இருக்கிறார்கள். பிறர் மீது கல்லெறிவதற்கு, நம்முடைய சொற்களால் செயல்களால் பிறர் மீது கல்லெறிவதற்கு நாம் என்ன கடவுளா? நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, பிறரை தீர்ப்பிட்ட தருணங்களுக்காய் மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் இந்த நாளிலே மன்னிப்பு கேட்போம். அதே போல ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். ஒருவேளை பிறர் குற்றவாளி என உங்களுக்கு தெரிந்தால் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். நம் ஆண்டவர் எல்லோரும் வாழ்வு பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். எனவேதான் பாவிகளை தேடியே வந்தேன், நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்றெல்லாம் போதிக்கிறார். நாமும் நோயுற்றவருக்கு ஒரு மருத்துவராயிருந்து அவருக்கு வாழ்வு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். பிறர் குற்றவாளி என தீர்ப்பிட்டு அவர்களை கொலை செய்வதற்கல்ல, தண்டிப்பதற்கல்ல, மாறாக அவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்முடைய அணுகுமுறைகள் இருக்க வேண்டும். இன்னும் சிறப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடைந்து போன, பாவ நிலைகளினால் சோர்ந்து போன மக்களை தேடி வந்து அவர்களை தேற்றி அவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுத்து அவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர்களோடு பயணிப்பதை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம்.
எல்லோரும் பாவிகள் என்று ஒதுக்கி வைத்திருந்த நிலையிலே அந்த மக்களை தேடிச் சென்று தேடிச் சென்று அவர்களை நல்வழிப்படுத்துகிறார். எனவேதான் தொலைந்து போன ஒரு ஆட்டை நான் தேடி செல்லுவேன். பத்திரமாயிருக்கக்கூடிய 99 ஆடுகளை விட தொலைந்து போன ஒரு ஆடு முக்கியம் என்று சொல்கிறார். நம் ஆண்டவர் இரக்கமும் அருளும் அன்பும் பரிவும் கொண்டவர். அவர் பாவிகளை தேடி அவர்களுக்கு நல்ல ஒரு புதிய வாழ்வை, புதிய இதயத்தை பரிசாய் கொடுக்க ஆவலாய் இருக்கிறார். ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் பிறரை தீர்ப்பிட்டு தண்டித்து நம்மையே நாம் நீதிமான்களாக நியாயாபதிகளாக காட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை விட்டுவிட்டு பிறர் கண்ணில் இருக்கும் தூசியை, துரும்பை எடுக்க முயற்சி செய்வதாக சொல்கிறீர்களே, அது தேவையில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தி வாசகத்தில் இந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணினுடைய மனநிலை எப்படியாய் இருந்திருக்கும்? ஒரு வகையான அவமானம், வேதனை. ஆனால் அங்கே ஆறுதலாக அவர் சார்பாக நின்றது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இப்படியாய் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பாய் இருந்து அவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கை மிக அழகானது, முக்கியமானது, மேன்மையானது. அதை எவரும் இழந்துவிட நாம் காரணமாய் இருந்துவிடக்கூடாது. வாழ்வு கொடுப்பதற்காகவே இயேசு தன்னையே திருப்பலின் வழியாக கொடுத்திருக்கிறார். அவருடைய திருவுடலையும் திருரத்தத்தையும் உட்கொள்ளக்கூடிய நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். எனவே இந்த நாளிலே நம்முடைய தவறுகளுக்காய் மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுக்கக்கூடியவர். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நீரே எங்களை அன்பு செய்வது போல மன்னிப்பது போல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்ய, மன்னிக்க, வாழ்வு கொடுக்க இந்த நாளில் எங்களை ஆசீர்வதியும். ஆவியானவரே, நீரே எங்களுக்கு தேவையான ஞானத்தை, நல்ல பண்புகளை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அன்று எப்படி இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்து கூட்டி வந்தீரோ அதுபோல விடுதலையை கொடுப்பீராக. பசியோடும் தாகத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உணவையும் தண்ணீரையும் கொடுக்கும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதி. இந்த தவ காலத்திலே நாங்கள் எங்களால் இயன்ற உதவிகளை செய்யும்படியாய் ஆசீர்வதியும். இயற்கை பேரிடர்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், உறவுகளை உடைமைகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. எந்த தீமையும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் நீரே அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு மன நிம்மதியை தாரும். மன அழுத்தங்கள், கவலைகள், பாரங்களிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாட்களிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பெற்றோரின் கண்ணீரை துடைப்பீராக. அவருடைய விண்ணப்பங்களுக்கு நீர் செவி கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இதோ இந்த நாளிலே நாங்கள் மனதில் நினைத்து ஜெபிக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.